இரவு முழுக்க தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருந்தாள் துளசி. கனவில் அவள் அம்மா முகம் அடிக்கடி வந்து கொண்டே இருந்தது. ஒரு பக்கம் சந்தோஷம், நாளை காலை அம்மா வந்து விடுவாள், அதற்கப்புறம் இங்கே தங்க வேண்டியது இல்லை, அம்மாவுடன் நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் ஏனோ ஒரு பக்கம் கவலை. அது ஏன் என்று அவளுக்கே தெரியவில்லை. இப்படியே யோசித்து யோசித்து எப்போது தூங்கினாள் என்று அவளுக்கே தெரியாது. திடீரென்று காலையில் ஒரே சலசலப்பு கேட்டவுடன் பதறி அடித்து எழுந்து உட்கார்ந்தாள். நேரம் காலை ஏழு மணி ஆயிருந்தது. எழுந்தவுடன் பாட்டியிடம் சென்று கேட்டாள், பாட்டி, இன்னைக்கு அம்மா வந்துருவாங்கல்ல? ஆனால் பாட்டி எந்த பதிலும் சொல்லவில்லை. மாறாக அழுது கொண்டே இருந்தாள். இவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்போதுதான் பக்கத்து வீட்டில் இருக்கும் இவள் தோழி துளசியிடம் வந்து கேட்டாள், துளசி, உங்க அம்மா செத்து போயிட்டாங்களா? இனிமேல் வரமாட்டாங்களா அப்படின்னு. பாவம், பத்து வயது பிஞ்சு துளசி இதை எப்படி எடுத்துக்கொள்வாள்? அவளுக்கு என்ன புரிந்தது? இனி அவள் நிலை என்ன? தெரிந்து கொள்ள சேர்ந்து பயணியுங்கள். நன்றி.